உன் வீ உன் வாழ்க்கையில் தாமதம் இருந்தாலும் அதன் முடிவு மிகப்பெரிய சாதனையாக இருக்கும். உனக்காக நான் எழுதி வைத்திருக்கும் தருணங்கள் பெருமை தரும். உன் குடும்பத்தின் மகிழ்ச்சி ஓடும். உன்னை குறைத்து பேசியவர்கள் முன்னிலையில் உன்னை உயர்த்தி காட்டுவேன். என்னை நம்பு. உன் வாழ்வில் அற்புதங்கள் நிகழ்த்தி காட்டுவேன். உன் நம்பிக்கை என்றுமே வீண் போகாது என் அன்பு பிள்ளையே. என் அன்பு பிள்ளையே, என்னை உண்மையாக அன்புடன் நினைத்து எதையும் எனக்கு அர்ப்பணிக்கும் பக்தனின் மனதை நான் எப்பொழுதும் குளிர வைப்பேன். யாருக்காகவும் உன்னை காயப்படுத்திக் கொள்ளாதே. உறவாக வருபவர்கள் எல்லாம் உயிராக நினைக்காதே. உனக்கு வரும் துன்பத்தை எப்பொழுதும் தூரமாக வை. இன்பத்தை இதயத்தில் வை. உனக்கு சந்தோஷம் இருந்து கொண்டே இருக்கும். என் அன்பு பிள்ளையே, மற்றவர்கள் உன்னை என்ன நினைக்கிறார்கள் என்பதை விட்டு நீ உன்னை பற்றி என்ன நினைக்கிறாய் என்பதை நினை. அதுவே உன் வாழ்க்கையை உயர்த்தும். உன் மனம் தூய்மையுடனும் பக்தியுடனும் நல்ல எண்ணங்களுடனும் இருந்தால் யாருடைய வார்த்தையும் உன்னை காயப்படுத்தாது. உன் வாழ்க்கையில் மனநிறைவோடு இருக்க இதை மட்டும் கடைப்பிடி. நேற்று நன்றாக இருந்தேன், இன்று நேற்றை விட நன்றாக இருக்கிறேன், நாளை இன்னும் நன்றாக இருப்பேன் என்ற உணர்வை கொள். மனம் அமைதியாகிவிடும். வாழ்க்கையில் நீ என்ன நினைக்கிறாயோ அதுவே உனக்கு வழியை காட்டும். நல்லதாகவே நினை, நல்லதாகவே நடக்கும். தீயதாக இருந்தால் கவலைகள் அதிகரிக்கும். எனவே மனதை சுத்தமாக வைத்துக்கொள்ளு. நல்ல எண்ணங்களை பிடித்துக்கொள். கடவுள் நம்பிக்கை நேர்மையாக செயல்பட்டு இருந்தால் உனக்கான வெற்றி உன்னை தேடி வந்தே தீரும். எது உன்னை துன்புறுத்தினாலும் கவலைப்படாமல் இரு. எது வந்தாலும் எதிர்த்து போராடு. எதுவும் என்னை மீறி நடக்காது. யாமிருக்க பயமேன்? உன்னை விமர்சித்தவர்களை பற்றி நீ கவலைப்படாதே. உன் உயரத்தை நோக்கி நீ போ. உனக்கு நல்லதே நடக்கும்.